இப்போ
பிரைவேட் பிளேஸ்லாம் அப்பா தான் ஹேண்டில் பண்ணிப்பாங்க.
ராஜேஷ்னு ஒருத்தர் தெரியும்ல?
ம். ஆ தெரியும், தெரியும்.
தெரியும்ல? அவர் என்னங்க இஷ்டத்துக்கு இந்த இடம் அந்த இடம் லேடிஸ்க்கு பர்டிகுலரா அதை எப்படி பாக்குறீங்க?
ம்.
அது ஒரு கலையா பாக்குறீங்களா இல்ல அது உங்க கண்ணுக்கு எப்படி தெரியுது?
இந்த மாரி போட வேணாம். அவங்க போடுறனால நம்மளுக்கு வந்து தப்பான பேர் வந்துடுது.
அஃபெக்ட் ஆகுது. டெய்லர் அக்கான்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, ஆடியன்ஸ் அட்ராக்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி செக்ஸுவலா அவங்க இந்த ஜாக்கெட்டு இவ்வளவுதான் போட்டு வருவாங்க இல்லையா?
ஆமா. ம், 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 ம்.
அப்படி வரும்போது உங்களுக்கு ஆடியன்ஸ் அதிகமாவாங்க, அப்போ உங்க ப்ரொஃபஷனலுக்கு இதை நீங்க ஆட் பண்ணிக்கிடுவீங்க அப்படிங்கிறாங்க. நீங்க எப்படி?
நம்ம அப்படி கிடையாது.
ம்
நான் வந்து நாங்க காட்டுறது வந்து ஒர்க் மட்டும் தான் காட்டுவோம்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
ஐயோ! My favourite தலைவர் அவரு. வெறித்தனமான ரசிகை நானு.
ஆ
தல.
ம் தளபதி.
ம்.
ஆ நீங்க பிரச்சனை இழுத்து பிரச்சனை இழுத்து விட்டுருவீங்க போல இருக்கு.
தளபதி சாரி. தலையிலேயே இருக்கேன் நான். இல்ல, இல்ல, இல்ல.
சிவகார்த்திகேயன் சார் பிடிக்குமா?
ஆ.
எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
எதுல இருந்து பிடிக்கும்?
எனக்கு சின்ன வயசுல இருந்தே பிடிக்கும் எனக்கு ரொம்ப.
இல்ல இல்ல டிவியில இருக்கும்போது பிடிக்குமா, சினிமாக்கு வந்தது தெரியுமா யாருன்ட்டு?
சல்மான் கான்.
மாட்டிக்கிட்டீங்க.
தல.
தலைக்கு வந்து தலைக்கு எந்த இடத்துல நீங்க டாட்டு குத்தணும்னு ஆசைப்படுறீங்க?
தலைக்கு வந்து முதுகுல ஒரு
MILESTONE MEDIA நேயர்களுக்கு வணக்கம். அதாவது பொதுவா வந்து நாம டாட்டு போடுறதா ஒரு பட்டாம்பூச்சியே டாட்டு போடுவோம். ஆனா இங்க ஒரு பட்டாம்பூச்சியே டாட்டு போட்டுட்டு இருக்கதா கேள்விப்பட்டோம். அவங்கள பார்க்க தான் வந்திருக்கோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இன்ட்ரோடக்ஷன் எப்படி?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா.
அது என்ன பூவிழி பூஜா?
நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் பூவிழி பூஜா இருக்கும் அப்படின்ட்டு.
எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, உங்க பேர் பூஜான்னு இருந்திருக்கும், ரசிகர்கள்லாம் உங்களோட அழகான அந்த இமை அந்த விழி இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு பூ மாதிரி உங்களோட கண் இருக்கிறதுனால சரி பூவிழி பூஜா அப்படி வச்சிடலான்னு கூப்பிடுறாங்களா?
ம். ஓ! அப்படி கிடையாது.
ஆ
ஆக்சுவலி என் பேர் வந்து பூஜா அப்படிதான் வைக்கலான்னு இருந்தாங்க.
ஓகே.
அ அதுக்கப்புறம் வீட்ல வந்து அப்பாவோட அப்பா, தாத்தா வந்து அ இந்த மாரி பூவிழி தமிழ் பேரோட சேர்த்துக்கோங்க.
ம் தமிழ் பற்று.
ஏன்னா நீங்க வந்து எங்க ஷாப்போட நேமே பார்த்துருக்கலாம். தமிழன் டாட்டூஸ்.
ஆ தமிழன் டாட்டூஸ். ஆ
அதனால நம்ம வந்து கொஞ்சம் தமிழ் பற்று உள்ளவங்க ஃபேமிலியில.
அதனால
அதனால ஓகே பூவிழி பூஜா அப்படின்ட்டு வச்சுட்டாங்க.
சூப்பர் சூப்பர். நான் கொடுத்ததோட பெரிய இன்ட்ரடக்ஷனாக இருக்குது. சரி, இப்போ நாம வந்து மற்றவங்கள மாதிரி நீங்கள் எங்கே பிறந்தீங்க, உங்கள் பூர்வீகம் இது எல்லாமே கேட்க போகிறது கிடையாது.
ஓகே.
டக்குன்னு முடிக்கிறோம், எடுக்கிறோம், டக்குன்னு முடிக்கிறோம்.
ஓகே.
என்னன்னா நாங்கள் வந்து ஒரு பத்து படம் காட்டுவோம்.
ஓகே.
அந்த படம் இல்லை,
<laughs> ம்.
படம் காட்டுவோம். அந்த படத்துல நீங்க ஒரு டாட்டூ ஆர்டிஸ்ட்ங்கிறதுனால அந்த படத்துல உள்ள பர்சனுக்கு முதல்ல நீங்க அவங்கள பத்தி ஒரு இன்ட்ராக்ஷன் சொல்லணும். இன்ட்ரடக்ஷன் சொல்லிட்டு அவருக்கு நீங்க எங்க டாட்டு குத்தணும்னு ஆசைப்படுறீங்க, அதாவது ஒரு பர்சனுக்கு ஒரு இடத்துல தான் சொல்லணும்.
ம். ம்.
இப்போ ஒரு சம் பர்சன் அப்படின்னா அவருக்கு வந்து கையில ஒரே பர்சன் சேம் பர்சன் சொல்லக்கூடாது. இது ரொம்ப மொக்கப்பட உங்களை போயிடலாமா?
ஓகே, ஓகே. போயிடலாம்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
ஐயோ! My favourite.
ஆ அதனால தான் எடுத்தேன்.
என் தலைவர் அவரு. வெறித்தனமான ரசிகை நானு.
ஆ
சிம்புனா ரொம்ப பிடிக்கும்.
ம்
அவரு வந்து வந்தாருன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே ஆனந்த கண்ணீர் வந்துரும்.
ஓகே.
ஏன்னா அவர் ரொம்ப பிடிக்கும்.
ம்
அவங்களுக்கு tattoo போடணும் அப்படின்னு எதா எந்த பிளேஸ் சொல்றாங்க, நான் எ- நான் என்ன பிளேஸ் சொல்லுவேன் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அ ஏன்னா ச தலைவர் வந்து இப்போ உடம்பு குறைச்சி செம மாசா இருக்காரு.
ம் ஸ்லிம்மா சம் சூப்பராக இருக்காரு. ஆமாம்,
அதனால அவருக்கு வந்து இங்க ட்ரைபிள் போட்டா சூப்பரா இருக்கும். ஹேண்ட் ஃபுல்லா சூப்பரா இருக்கும் அவருக்கு போட்டா அப்படின்ட்டு.
ஓகே. லெஃப்ட் ஹேண்ட் ஃபுல்லாக.
ஆமா, லெஃப்ட்ல ஃபுல்லா போட்டா நல்லா மூவிக்கெல்லாம் மாசா இருக்கும்.
சரி
எனக்கு ஒரு ஆசை அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும்.
சரி. இப்போ சிம்பு அவர்கள் வந்து நிறைய ஆன்மீகத்தில் ஈடுபாடு உடையவர். அந்த மாதிரி ஏதாவது சாமி டாட்டு அந்த மாதிரி ஏதாவது போடுறது ஆசையா இருக்கா?
அவரு கேட்டா எது வேணாலும் போட்டு விட்டுருவோம், வாங்க நீங்க வந்தாலே எனக்கு போதும் அந்த மாதிரி தான். ஏன்னா அவர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
சரி, அவருக்கு இப்போ வந்து மேரேஜ் ஆகலை.
ம்.
மேரேஜ் ஆகலைங்கிறது உங்களுக்கு வருத்தமா? மேரேஜ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது வருத்தமா?
மேரேஜ் ஆ வேணாம் ஆ வேணாம்.
ஆக வேணாம்.
அப்புறம் நாங்கெல்லாம் பொசசிவ் ஆயிடுவோம்ல ஒரு ரசிகையா.
ஏன் ஏங்க எல்லாம் அவங்க அப்பால இருந்து எல்லாருமே வந்து மேரேஜ் ஆகணும் ஆகணுங்கிறாங்க.
ஆமா, எல்லாம் ஈகரா இருக்காங்க தலைவருக்கு.
பெண் ரசிகர்கள் வந்து வேணாங்கிறீங்க.
ஆமா, வேணாம்.
தலைவர் இப்படியே இருக்கணும்.
ஆமா, அப்பதான் அவரை ரசிக்க முடியும் எங்களால.
சூப்பர் Super super. அடுத்தது
அடுத்தது இவரும் ஒரு மாசு தலைவர்.
ஆமா, இவரு சிம்பு சிம்புவோட குரு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா ஆமா ஆமா.
தலை.
தலை.
தலைக்கு வந்து தலையை பத்தி நீங்க சொல்லுங்க. தலைக்கு எந்த இடத்துல நீங்க டாட்டு குத்தணும்னு ஆசைப்படுறீங்க?
தலைக்கு வந்து முதுகுல ஒரு ஈகிள் போட்டா சூப்பரா இருக்கும்.
ம் சூப்பர் சூப்பர்.
ஏன்னா அவங்க பாடி ஸ்ட்ரக்சரே ஒரு மாதிரி தனி லுக் இருக்கும் இல்லையா?
ஆ நம்ம ஏற்கனவே அந்த இடத்துல ஆப்ரேஷன்லாம் பண்ணி.
ஆ ஐயோ இல்ல, அவங்களுக்கு அங்க போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றேன்.
ஓகே ஓகே.
ஆனா பாவம் அவங்களுக்கு சர்ஜரி பண்ணியிருக்காங்க.
ஆ பண்ணி. பட் ஆனால் அவருக்கு வந்து இந்த பீனிக்ஸ் பறவை அப்படிலாம் சொல்லுவாங்களே, ஆனால் நீ ஈகிள்னு சொல்றீங்க.
ஆ அதுதான் சொல்றேன். ஒரு ஈகிள். அவரும் ஈகிளும் ஃபீனிக்ஸும் ஒண்ணு தானே?
சேம் தானே? டிக் டிக் டிக்.
ஆமா, சேம் தான். ஆமா, ரெண்டுமே சேம் தான்.
சரி, அவரை பத்தி சொல்லுங்க ஒரு.
அவரு வேற லெவல்.
ம்
ஆனா வந்து மீடியால அவ்வளோவா வெளிக்காட்டாத முகம்னா அவரு தான்.
ம்
பரவாயில்ல, அவ அவருக்கும் எனக்கு ஆசை போடணும் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க ஆமா tattoo போடணும்னு ஆசை.
டாட்டூ.
ஏன்னா அவங்க வந்து வெளி வரல இல்லையா, யார்கிட்டயும் இன்டர்வியூ கொடுக்காம அப்படி இருக்காங்க.
ஆ ம்
குக்கி நம்ம ஒரு நம்ம கடைக்கு வராங்க அப்படின்னு நம்மளுக்கு ஒரு ப்ரௌட் இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால
தலைலாம் வந்தா ஏரியாவே தாறுமாறாயிரும்.
ஆமா கலை ஆமா.
நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் தலை.
ம் தளபதி.
ம் தளபதி, சாரி தலையிலேயே இருக்கேன் நான்.
ஆ நீங்க பிரச்சனை இழுத்து பிரச்சனை இழுத்து விட்டுருவீங்க போல இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, எல்லாருமே பிடிக்கும்.
ஆ ஆ
அவருக்கு எங்க போடலாம் அப்படின்னா ஒரு அவரு வந்து ஆமா ரொம்ப.
ம் ஃபர்ஸ்ட் அவரை பத்தி சொல்லுங்க நீங்க. அவருக்கு வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் ஜாஸ்தி, அது பெண் ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. நீங்க ஒரு பெண் பெண்ணா அவரை எப்படி பாக்குறீங்க? அவரை பத்தி சொல்லுங்க.
அவர் வந்து எனக்கு ஒரு நல்ல அண்ணன் அந்த மாதிரி. ஏன்னா அவங்க பேசுறது அந்த மாதிரிலாம் சூப்பர், வேற லெவல்.
ம்
அவர் ஒரு கேரக்டர் மோ மோட்டிவேஷன் கேரக்டர் எல்லாமே சூப்பரான இது.
மோட்டிவேஷன். ம் ம்
இ- இவங்க ரெண்டு பேரும் பிரிக்க வேணாம். ஏன்னா அஜித்தும் அஹ், அஜித் சாரும் விஜய் சாரும் ரெண்டு பேரும் ஒன்று தான். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்டு.
ஓகே ஓகே ஓகே.
அதனால அவங்கள பிரிச்சு நான் பேசல. எனக்கு எல்லாருமே பிடிக்கும். எ- அவருக்கு tattoo எங்க போடணும் அப்படின்னா அவங்களுக்கு நெக்கில் வந்து ஒரு ஸ்கார்பியன் போட்டா நல்லா இருக்கும், தேள்.
எங்க டாட்டு போடணும் அதை சொல்லுங்க. ம்
ஆ அது போட்டா சூப்பரா இருக்கும் அப்படின்ட்டு ஒரு ஃபீல் இருக்கு எனக்கு.
Super super. ம்
ஓகே, அவங்களுக்கு அங்க போடலான்னு ஒரு ஐடியா.
ஓகே. அடுத்து ஆனழகன்
ஐயோ!
சூர்யா சார். சூர்யா சாரை பத்தி சொல்லுங்க.
சூர்யா சார்.
அவருக்கு எந்த இடத்துல பர்டிகுலர்னா அவரோட பாடி ஸ்ட்ரக்சரே பாத்தீங்கன்னா
ஆமா. அவரு ஆனா ஆக்சுவலி அவங்க வந்து டெம்பரவரி போட்டிருக்காங்க.
அப்படியா?
ஸ்கார்பியோன் இங்க போட்டிருக்காங்க.
ஓகே ஓகே சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
அதுக்கப்புறம் ஃபுல்லா ஹேண்ட்ல போட்டிருக்காங்க. அவருக்கு எங்க போடணும்னு நீங்க கேக்குறீங்க.
ஆ நீங்க எங்க போடணும், என்ன டாட்டு நீங்க போடுவீங்க?
அவருக்கு வந்து ஒரு பேண்ட் மாரி போட்டா நல்லா இருக்கும் லுக் அப்படின்ட்டு ஒரு பேண்ட்.
நீங்க உங்க கையால என்ன மாதிரி வேணும்னா எங்களுக்கு தெரியாது என்ன மாதிரின்னு கேக்கு.
நார்மல். அதாவது நார்மல் பேண்ட் சொல்லுவாங்க இல்லையா?
ஆ ஓகே ஓகே, இந்த வலை மாதிரி.
ஆ. ஆ, ஆ இங்க வந்து ஒரு ஃபுல்லா ஒரு கவர் பண்ற மாரி ஒரு பேண்ட் போட்டா அவருக்கு சூப்பரா இருக்கும்.
ஆ ஓகே ஓகே. ம் வேற ஏதாவது டிஃப்ரெண்டா சொல்லுங்க. நீங்க வந்து ஒரு டாட்டூ ஆர்டிஸ்ட், லட்சக்கணக்கான மாடல் வச்சிருப்பீங்க, ஏதாவது டிஃப்ரெண்ட்?
இருக்கு, இருக்கு. ஆனா எனக்கு வந்து பர்சனலா அவருக்கு அது போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றேன்.
ஜோதிகாவோட ஃபேஸ் போட்டா அவரும் கொஞ்சம் ஜா அது சொல்லலாம்ல.
ஆ அவங்க அக்செப்ட் பண்ண அவங்க அக்செப்ட் பண்ணா போட்டுக்கலாம்.
நீங்க ஒருவேளை அவர் ரசிகைங்கிறதுனால ஒரு மாதிரி பொறாமையில சொல்றீங்களோ? இல்லைங்க அப்பெல்லாம் போடக்கூடாது.
அப்படி இல்ல. அப்படி இல்ல.
ஆ
அவங்களுக்கு ஏன்னா வந்து அவங்க பாடி நல்லா கண்டிஷனர்ல ஆ ஜிம் ஆ ஃபிட்டா இருக்கனால, அவங்களுக்கு வந்து ஒரு பேண்ட் போட்டா சூப்பரா இருக்கும் அப்படின்ட்டுன்னு ஒரு ஆமா.
ம் ஜிம் பாடி ஃபிட்னஸ். ம் ஃபிட்னஸ். சார் நீங்க வந்து அந்த டாட்டூவோட பார்வையில இருந்து சொல்றீங்க, இந்த உடம்புக்கு இது போட்டா கரெக்டா இருக்கு.
யா. ஆமா, ஆமா.
Super super super. அப்படியா? ஓகே. நெக்ஸ்ட் தனுஷ் அவர்கள், தன்னம்பிக்கை நாயகன்.
அடுத்து இப்ப வேற லெவல்ல போயிட்டு இருக்காரு. ஆமா.
ஆ சொல்லுங்க.
இப்ப ட்ரெண்டிங்ல அவர் தான் இருக்காங்க சார்.
ஆ
அவங்களுக்கு வந்து எங்க போட்டா நல்லாருக்கும் அப்படின்னா, இப்போ அவங்க கூட ஒரு பக்தி ரிலேட்டடா தான் போயிட்டு இருக்காங்க.
ஆ ஆமா, கோயில் கோயிலா போயிட்டு இருக்காரு.
ஆமா.
ம்
அவருக்கு வந்து ஒரு திரிசூல் போட்டா நல்லாருக்கும் ஹேண்ட்ல.
சூப்பர் சூப்பர் சூப்பர். எங்க அதான் நீங்க அவருக்கு சொன்னீங்கல்ல சூர்யாக்கு.
இதோ ஃபோர் ஆர்ம் இன்னர்ல. யாருக்கு? சூர்யாக்கு வந்து பேண்ட் ஃபுல்லா சொன்னேன்.
ஓகே ஓகே.
அவங்களுக்கு வந்து இன்னர்ல.
ஸோ ஒரே இடம் சொல்லக்கூடாது.
அப்படியா?
ஆ வேற வேற பிளேஸ் சொல்லணும்.
ம். வேற எங்க போடலாம்?
அதான் அதான் நம்ம டாஸ்கே அதுதான்.
முதுகுல அந்த மா அப்படியா?
ஆமா, ஒரு பிளேஸ் சொல்லிட்டா மறுபடியும் சொல்லக்கூடாது, அகைன் சொல்லக்கூடாது.
வேற எங்க போடலாம் அவங்களுக்கு?
சொல்லுங்க. நீங்க டாட்டூ ஆர்டிஸ்ட் நேரம் ஒரு லட்சக்கணக்கான இடம் கண்டுபிடிச்சு வச்சிருப்பீங்க.
நெறைய இடம் இருக்கு.
ஈவன் கண்ணெல்லாம் போடுறாங்க.
அது வந்து இங்க கிடையாது.
இல்ல ஜென்ரலா சொல்றேன். ம்
அது வந்து பாடி மாடிஃபிகேஷன்ல ஆட் ஆகும் அது.
ம்
இது வந்து டாட்டூன்றதுனால ஆமா.
அது தனி, வேற டிபார்ட்மெண்ட்.
அது தனி. அது வேற டிபார்ட்மெண்ட்.
சரி சொல்லுங்க, தனுஷ் அவர்களுக்கு எங்க எங்க போடலாம்?
அதனால அவங்களுக்கு எங்க போட்டா நல்லாருக்கும்? ஆ திரிசூல் போடணும்னு ஆசை. ஆனா அந்த இங்க போட்டா தான் நல்லாருக்கும் திரிசூல்.
ஜஸ்ட்ல அதான் சொல்லுங்க.
ஆ செஸ்ட்ல கூட போடலாம். செஸ்ட்லனா நம்ம வந்து திரிசூல் போட முடியாது. நம்ம சென்டர்ல வேணா போடலாம்.
ம் ஆ ஓகே.
சென்டர்ல அந்த மாரி போட்டுக்கலாம்.
ம்
ஆனா எனக்கு வந்து அவருக்கு கையில போடணுன்ட்டு ஆசை.
சரி விடுங்க, உங்களோட ஆசையை நிறைவேற்றிடலாம்.
நிறைவேத்திருங்க.
ஓகே. நெக்ஸ்ட் வந்து சிவகார்த்திகேயன் சார்.
ஆ.
ஆ பிடிக்குமா? எவ்வளோ பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
எதுலேருந்து பிடிக்கும்?
எனக்கு சின்ன வயசுல இருந்தே பிடிக்கும் எனக்கு ரொம்ப.
இல்லை இல்லை டிவியில் இருக்கும்போது பிடிக்குமா, சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம்?
சினிமால வந்தக்கப்புறம்.
சினிமாவில் வந்ததுக்கு சூப்பர்.
ஆமா.
அவங்க வந்து ரொம்ப ஃபேமிலி ஃபேமிலி பாண்டிங்.
ம் ஒரு ஃபேமிலி குடும்பத்தில் உள்ள ஒரு மாதிரி.
ஆமா, ஆமா.
ஓகே,
அவங்களோட சில்ட்ரன் போர்ட்ரைட் போ போடலான்னு ஒரு ஐடியா இருக்கு அவருக்கு.
மூணு குழந்தை இருக்கு இப்போ.
மூணு ஆமா. அவங்க அம்மா ஆ மூணு குழ ஆமா.
ஒன்று ஆஹா இப்போ மூணு, ரெண்டாவது பையன் பிறந்திருக்கான்.
ரெண்டு பேர் தானே?
இல்ல போங்க, நீங்க அப்டேட்டே ஆகல.
ஆ. அப்படியா?
இந்த ரூமுக்குள்ளேயே உங்க காலத்தை கழிச்சிட்டு இருக்கீங்க போல.
<laughs>
இப்பதான் அவருக்கு தேர்ட் பையன் ஒருத்தன் பிறந்தான், மூணாவதா Praveen something ஏதோ பேர் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஓ! Okay, okay, okay. ம். அவங்க ஃபேமிலி ஃபோட்டோ போட்டா அவங்க நல்லாருக்கும்.
ஒய்ஃப் ஃபோட்டோவா?
Wife photo.
Wife photo போடலாமா? என்ன என்னங்க இப்படி சொல்றீங்க ஓப்பனா?
ஆ போடலாம். போடலாம்.
பொதுவாக சொல்ல மாட்டீங்களா?
ஏன்னா அவங்க வந்து ரொம்ப அவங்க ஒய்ஃப் மேல ரொம்ப பாசமா இருக்கக்கூடியவர் அவரு.
ஆ ரொம்ப ஓகே ஓகே.
ஸோ அவங்க ஃபேமிலி அவங்க பாப்பாவோட ஃபூட்ட வந்து க கையில போட்டுக்கிறது, அந்த மாரி ஆர்த்தி அவங்களோட போர்ட்ரேட் செஸ்ட்ல போட்டா சூப்பரா இருக்கும்.
அந்த ஆர்த்தி ஆர்த்தி எதில் போடணும்? எந்த இடத்துல? செஸ்டில் போடலாம்.
ம்.
Okay super. Next வந்து நம்ம கோலிவுட்லேயே சுத்தாம கொஞ்சம் அப்படியே பாலிவுட் போயிட்டு வருவோம்.
ஓகே.
தெரியுமா யாருன்ட்டு?
சல்மான் கான்.
மாட்டிக்கிட்டீங்க.
<laughs>
ஆ ஷாருக் கான்.
ஷாருக் கான். ஐயோ!
ஆ
ஷாருக் கான் தான் நெனச்சேன். ஆனா வந்து சல்மான் கான் சொல்லிட்டேன். சாரி.
ஷாருக் கான் நம்ம அட்லி தெரியும்ல, இவரை வச்சு பாலிவுட்ல மூவி எடுத்து ஆயிரம் கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்காரு.
ஷாருக் கான். ஆ தெரியுது. ஆ எஸ். ஆமாமா. நான் வந்து நம்ம நம்மளோட இது மட்டும் தான் நான் பார்ப்பேன்.
நீங்க போய் அவரை சல்மான் கான் சொல்றீங்க.
வெளி இதெல்லாம் போமாட்டேன் நானு.
சரி ஓகே விடுங்க, ம மன்னிச்சு விட்டுருந்தேன்.
<laughs> ஆ அவரு கூட நான் பார்த்துருக்கேன் ஃபிலிம்ஸ்லாம்.
சொல்லுங்க. ம்
நெறைய டெம்பரவரி டாட்டூல அவங்க பாடி ஃபிட்னஸ்க்கு சூப்பரா அவரு அவரு நெறைய பிளேஸ்ல செம்ம டாட்டூலாம் போட்டிருக்காரு.
நம்ம அவரும் அவரும் ஜிம் பாடி தான். ஓகே,
ஸோ அவருக்கு வந்து என்ன டாட்டூ போடலாம் அப்படின்னா, ம்.
டாட்டு போடுறது இருக்கட்டும், எந்த இடம்னு சொல்லுங்க. நீங்க அது சொல்லுங்க மாட்டேன்.
எந்த இடம்? அதுதான் தெரியலையே!
ஆ
எங்க போட்டா நல்லாருக்கும்? நீங்க ஒரு இடத்துல போட்டு திருப்பி சொல்லக்கூடாதுன்னு வேற சொல்ட்டீங்க.
ஆமா ஆமா, இருக்குதே பத்து பேர் தான். நீங்க ஒரு டாட்டூ ஆர்டிஸ்ட்னா நீங்க டெய்லி எத்தனை பேருக்கு பொதுவா போடுவீங்க, டாட்டு போடுவீங்க?
ஆ. அ நம்ம வந்து ஒரு நாளைக்கு கஸ்டமர் வருவாங்க, கிளையண்ட் வருவாங்க.
ம் சரி. ஸோ ஜென்ரலா நான் ஒரு பத்து பேர் போடுவேன், ஒரு அஞ்சு பேருக்கு டாட்டு போடுவாங்க.
ஆ அஞ்சு பேர், மூணு பேரு.
அஞ்சு பேர் ஒரே இடத்துலயா வந்து உங்களுக்கு டாட்டு போட சொல்லுவாங்க?
ஒரு சில பேரு ஒரு இப்போ ஒரு அஞ்சு பேர் வராங்கன்னா, மூணு பேர் ஒரே பிளேஸ் தான் சொல்லுவாங்க.
ம் அப்படியா?
ஆமா.
எந்த பிளேஸ்ல மெயினாக போடுவாங்க?
நேம்.
ஆ லவ்வர் நேம்.
ஆ அந்த மாரி அந்த மாரி தான் வருவாங்க.
வேற ஏதோ ஒன்றுலாம் கேள்விப்பட்டேன், ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க.
ஆ அது வந்து கேட்டிருக்காங்க.
அது என்ன சம்பவம்?
அந்த மாரி பிளேஸ்ல போடுவீங்களா?
ஆ என்ன சம்பவம் சொல்லுங்க.
அப்டின்ட்டு.
எனக்கு தெரியும், ஆடியன்ஸுக்கு தெரிய வேணாமா?
<laughs> கரெக்ட் தான். இப்போ வந்து இந்த டைஸ்ல போடணும்னு சொன்னாங்க. அதாவது இந்த பிரைவேட் பிளேஸ் பக்கத்துல அங்க போடணும்னு சொன்னாங்க.
ம் ம்
அ நம்ம வந்து அப்பா கிட்ட சொல்லிட்டோம். அப்பா இந்த மாரி அவங்க கேட்கறாங்க. ஏன்னா பாய் தான்.
கேலா பாயா? பாய் பாய்க்கு நீங்க போடுவீங்களா?
பாய் தான் வந்து என்கிட்ட ஆ ஓ ஓகே அவங்க அக்செப்ட் அப்டின்னா, நம்ம ஆ எப்படி லிமிட்டான பிளேஸ்ல இருக்கோம் இல்லையா?
ஆ ம் அதுதான் கேட்குறேன்.
அ ஹேண்டு அ பிரைவேட் பிளேஸ்லாம் அப்பா தான் ஹேண்டில் பண்ணிப்பாங்க.
நீங்க இப்போ சரி இப்போ
அவங்க வந்து செஸ்ட்ல போடணும்னா கூட ஒரு சிலர்லாம் வேணாம் எனக்கு போட வேணாம்.
ம்
எங்க ஒய்ஃப் இருக்காங்க அங்க எங்க திட்டுவாங்க.
ஒய்ஃபோட தான் வருவாங்களா?
ஒரு சில பேர் ஒய்ஃபோட வருவாங்க.
ஓகே
ஒரு சிலர் வந்து என் கேர்ள் ஃபிரெண்ட் பார்ப்பாங்க.
சரி
அதனால நீங்க எனக்கு போட வேணாம். ஆ.
சரி. இப்போ ஒய்ஃபோட வராங்க, அவர் அவர் ஹஸ்பண்டுக்கு டாட்டூ போட வராரு, நீங்க ஒரு கேர்ளு, அவங்க அலோவ் பண்ணுவாங்களா?
ஆ. ம். யாரு?
ஒய்ஃப் அலோவ் பண்ணுவாங்களான்னு? இல்லை வந்து எனக்கு ஆ எனக்கு வந்து ஜென்ஸ் தான்.
அத அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரு சிலர் வந்து ஓகே. நம்ம இப்போ ஒரு மென் வந்து நம்மளுக்கு டாட்டூ போடுறாங்க.
ம்.
ஒரு எப்படின்னா, அ இப்போ செஸ்ட்ல போடுறதுக்கு ஒரு சில பேர் யோசிப்பாங்க.
அது ஓகே. ம்.
ஜென்ட்ஸ் கிட்ட போடணும்னு ஒரு ஃபீமேல்.
ம்.
அந்த மாரி லேடீஸ்லயும் இருப்பாங்க. ஒரு பொண்ணு கிட்ட போய் போடுறாங்களே அப்படின்ட்டு. அதனால நம்ம என்ன பண்ணிக்குவோம், அப்பா கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம். அப்பா வந்து ஆ ஜென்ட்ஸ்லாம் அப்பா ஹேண்டில் பண்ணிப்பாங்க.
ஜென்ஸ் எல்லாம் நான் போடலான்னு வந்தேன், நீங்க ஜென்ஸு கிட்டன்னு நான் மாத்திட்டேன்.
ஐயோ! <laughs> நம் போடலாம். நம்ம கையில அந்த மாரி இடத்துல போட்டுக்கலாம் டாட்டூ.
சரி. ம். ஸோ உங்களோட கொலீக்ஸ் இருக்கார்ல, ராஜேஷ்னு ஒருத்தர், தெரியும்ல?
ம். ஆ தெரியும், தெரியும்.
தெரியும்ல? அவர் என்னங்க இஷ்டத்துக்கு எந்த இடம்னு கண்ணு மூடியெல்லாம் போடுறாரு, இஷ்டத்துக்கு இந்த இடம் அந்த இடம், லேடிஸ்க்கு பர்டிகுலரா. அதை எப்படி பாக்குறீங்க?
ம்.
அது ஒரு கலையா பாக்குறீங்களா, இல்லை அது உங்க கண்ணுக்கு எப்படி தெரியுது?
அவரு வந்து ஒரு கலையா பார்த்துருக்கலாம்.
ம்.
பட் வந்து இப்போ நெறைய இந்த வீடியோலாம் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நெனைக்கிறேன்.
ஆ. ம்.
ஓகே. அந்த மாரி போட வேணாம். அவங்க போடுறனால நம்மளுக்கு வந்து தப்பான பேர் வந்துடுது.
அஃபெக்ட் ஆகுது, நேம் அஃபெக்ட் ஆகுது.
ஆமா, எங்களுக்கு நெறைய தப்பான பேர்.
ம்.
ஏன்னா, இப்போ ஒரு பையனே அவ்ளோ பண்றான்.
ம்.
அப்போ நீ ஒரு பொண்ணா இருக்கியே!
என்னெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு.
ம். ஒரு ஸ்டுடியோல என்ன பண்ணுவ?
ஆ.
அப்படிலாம் ஒரு கேள்வி வருது எங்களுக்கு.
ம்.
இப்ப நீங்க யூடியூப் எடுத்து பாருங்க, இன்ஸ்டாகிராம் எடுத்து பாருங்க. அந்த கமெண்ட்லயே பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்டா இப்படி பண்றாங்க அப்படின்ட்டு ஒரு மாரி.
உங்களோட கமெண்டே பார்த்தேன்.
அதுதான் என் கமெண்ட்ட தான் சொல்றேன் நானு. அவங்க அதுதான் தெரியல.
சரி, ஏன் அப்படி கமெண்ட் பண்றாங்க? என்ன இருக்குது? இதை நீங்க ஒரு ப்ரொஃபஷனலா பார்க்கலாமே, ஒரு ப்ரொஃபஷனலா ஒரு ப்ரொஃபஷனலா பார்க்கலாமே.
ஆ அதுதான் எனக்கும் தெரியல.
இதெல்லாம் வந்து
ஏன் அத வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலா பார்க்க மாட்றாங்க?
ஆ.
ஒரு பையன் பண்ற தப்பால அந்த மாரி சொல்றாங்களா எங்கள?
ம்.
இல்ல வந்து நாங்களும் தப்பு பண்ணுமா பண்ணுவோம்னு நெனைக்கிறாங்களா? அப்படின்ட்டு எங்களுக்கு தெரியல. நாங்க அந்த எ நாங்க எந்த தப்பும் பண்ணல.
இந்த உங்களுக்கு பர்சனலா என்ன தோணுது? ம்.
நான் ஒரு வந் ஒரு ஒரு தொழில் இருக்குன்னா, அத ம்.
இல்ல, தப்பு பண்றதுங்க ரெண்டாவது, அந்த சப்ஜெக்டுக்குள்ள போகல. இப்ப நீங்க ஒரு ப்ரொஃபஷனலா இதை எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்போ இதுக்கு எதுக்கு கமெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படிங்கிறது.
ம். ஆமா. அதுதான் தெரியல. அவங்களுக்கு டைம் இருக்காது.
ம்.
டைம் ஜாஸ்தியா இருக்கும் போல. ஓகே நம்ம பண்ணுவோம் அப்படின்ட்டு பண்றாங்க.
இது எல்லாருமே சொல்றாங்க, வேலை வெட்டி இல்லாதவன் உட்கார்ந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ வேல வெட்டி இல்லாதவங்க தான் நெறைய பேர் அந்த மாரி பண்றாங்க.
ஆனா ஒரு ரீசன் இருக்குல்ல. இப்போ ஒருத்தர் போடலாம், ரெண்டு பேர் போடலாம், ஒரு ஆயிரம் கமெண்ட் வருது அப்படின்னா அதுல ஏதாவது ஒரு ரீசன் இருக்கலாம்.
ம். ஏகப்பட்ட பேரு. ஆமா.
அப்ப ஏதோ ஒரு விஷயம் தப்பா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணலாம். இல்ல நான் கரெக்டா தான் இருக்கிறேன், மத்தவங்க தப்பு பண்றதுனால அது எனக்கு அஃபெக்ட் ஆகுது அப்படின்னா நீங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாக்குறீங்களா ராஜேஷ் அவர்கள் பண்றது?
அதுதான். ம். ஆமா.
அதுதான் உங்களுக்கு
ஆமா. அவங்க வந்து இப்போ ஒரு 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 ஆர்ட் பண்றாங்க அப்படின்னா, அத வந்து ஒரு வொர்க்கா பார்த்து பண்ணா ஓகே. அத வ அத விட்டுட்டு அந்த வொர்க்க காட்ட மாட்றாங்க. மீதி அவங்கள எப்படி வேற மாரி காட்டணும். அந்த மாரிலாம் காட்ட ஆ அந்த மாரி போர்ட்ரேட் பண்ணும்போது நம்மளுக்கு எப்படி இருக்கும்?
போர்ட்ரே பண்றாரு. ம்.
ஓகே இவங்க போடுறாங்க. இவங்க என்னென்ன பண்ணி போடுவாங்கன்னு தெரியல.
ம்.
அப்படின்லாம் யோசிப்பாங்க.
பேசுறீங்களா அவர்கிட்ட?
ஆஹா பேசுனது கிடையாது.
பேசல. சரி, இது
க பே இல்ல நேர்ல வந்தா பேசுவோம். ஏன்னா அந்த மாரி போடாதீங்க ப்ரோ. அந்த மாரி போட்டீங்கன்னா, எங்களுக்கும் அது அஃபெக்ட் ஆவுது அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம் அவங்க கிட்ட நம்ம பேசுறதா இருந்தா.
அஃபெக்ட் ஆகுது. ம்.
ஏன்னா ஒரு அவார்ட் ஃபங்ஷன் வச்சாங்க. எல்லா tattoo ஆர்டிஸ்ட்டும் வந்தாங்க. ஆனா ஆனி tattoo studio அதுக்கப்புறம் நெறைய பேர் வந்தாங்க அங்க.
ஆ, புரியுது.
அப்போ வந்து அவரு வரல.
ஏன் வந்து தான் நீங்க கேட்டிருப்பீங்க.
கண்டிப்பா கேட்டுருப்போம் நாங்க.
ஓகே.
ஏன்னா, அவங்க பண்ற தப்பால நம்மளுக்கும் வந்து ஒரு இது ஆவுது.
பேர் நேம் அஃபெக்ட் ஆகுது.
ம்.
சரி, அவரும் ஓப்பனாகவே சொல்றாரு, நான் இப்படி தான் அப்படிங்கிறாரு, நான் இப்படி தான் பண்ணுவேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிறாரு.
ஆமா. ம்.
அதுக்கு மேலே நம்ம என்ன சொல்ல முடியும்?
வேற என்ன பண்றது தெரியல.
நீங்க சக டாட்டூ ஆர்டிஸ்டா அவருக்கு என்ன அட்வைஸ் பண்ற பண்ணலான்னு தோணுது உங்களுக்கு?
<laughs> அந்த மாரி பண்ணாதீங்க.
ஆ
பண்ணா எங்களுக்கும் அந்த ஒரு பேர் வருது. இந்த மாரி.
ஒரு மாதிரி அந்த டாட்டூ ப்ரொஃபஷன்லேயே ஒரு மாதிரி ஒரு செக்ஸ் இந்த மாதிரி எடுத்துட்டு போறாரு இல்லையா? அது வியூவர்ஸ்க்காக தான் பண்றாரா?
ஆமா, ஆமா. இருக்கலாம்.
ஏன்னா இந்த பிரச்சனை இதுல மட்டும் இல்லை.
ம்.
நீங்க இந்த டெய்லர் அக்கான்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, இப்போ கூட பேசி பெரிய பிரச்சனையாகி அவங்கள மேலே வந்து பிரியாணி மெனு வச்ச குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, ஆடியன்ஸ் அட்ராக்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி செக்ஸுவலா அவங்க ரிஃப்ளெக்ட் பண்றாங்க, இந்த ஜாக்கெட்டு இவ்வளோதான் போட்டு வருவாங்க இல்லையா, அப்படி வரும்போது உங்களுக்கு ஆடியன்ஸ் அதிகமாவாங்க, அப்போ உங்க ப்ரொஃபஷனலுக்கு இதை நீங்க ஆட் பண்ணிக்கிடுவீங்க, இந்த கவர்ச்சிங்கிறத உங்க ப்ரொஃபஷனலோட ஆட் பண்ணிக்கிடுவீங்க அப்படிங்கிறாங்களே, நீங்க எப்படி?
ஆமா. ஓ! ம், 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 ம். ம், ம், ம். நம்ம அப்படி கிடையாது.
ம்
நான் வந்து நாங்க காட்டுறது வந்து ஒர்க் மட்டும் தான் காட்டுவோம். ஏன்னா, நான் ஒரு ஒர்க் பண்றேன்னா, அத வந்து ஒரு தெய்வத்துக்கு சமமா தான் பார்க்குறேன் நானு.
ம் ஆமாம், உங்களுக்கு ஃபேமிலி ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே.
அடுத்தவங்கள வந்து ஃபேமிலி நாங்க வந்து ஃபேமிலி ரிலேட்டட் தான். இங்க ஷாப் நாங்க ஸ்டுடியோ நடத்துறதே வந்து ஃபேமிலியா தான்.
ம் ஓகே.
எங்க அப்பா டாட்டூ போடுவாங்க. எங்க தம்பி டாட்டூ போடுவான்.
ஆமாம். ஆ
இப்ப நான் போடுவேன். எல்லாருமே ஃபேமிலியா இருக்கனால, எங்களுக்கு அந்த சிச்சுவேஷன் தெரியும். எங்க ஃபேமிலில நாங்க என்ன நல்லா வளர்த்துருக்காங்க.
ம் ஓகே ஓகே.
எனக்கு சப்போர்ட் பண்றாங்க. அதனால என் எனக்கு தெரியும். எங்க அப்பா, அம்மா என்ன நம்பி இதுல இந்த ஃபீல்ட விட்டுருக்காங்க. ஏன்னா ஒரு ஒரு சிலர்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்
நீ அத பண்ணக்கூடாது, இத பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஒரு மாதிரி அழுத்தத்தை அழுத்தம் கொடுப்பாங்க ஃபேமிலியில், வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது.
ஆ ஆமா. இப்போ ஏ ஆ அந்த மாரிலாம் இருக்கு.
ம்
நம்ம ஃபேமிலில அந்த அந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்குது.
ஓகே.
ஆனா, அ ஓகே நீ ஒரு ஆமா.
லிமிட்டட் எது அதுன்னு.
ஒரு பொண்ணா இருந்துட்டு அ உள்ளேயே இருக்கக்கூடாதும்மா.
ம்
நீ எதா அச்சீவ் பண்ணணும் இந்த சொசைட்டில.
ம்
இது வந்து ஒரு ஒரு ஹார்ட் ஒரு ஆர்ட்ன்றது வந்து ஒரு ஒரு இப்போ உங்க படம் குடுத்தேன்னா, நீங்க குடுத்தீங்கன்னா, உங்க படத்தையே நான் வரைஞ்சு குடுப்பேன்.
ஆ ஓகே ஓகே.
அந்த மாரி ஒரு டேலண்ட் இருக்கு. அந்த டேலண்ட்ட யாரும் பார்க்க மாட்றாங்களே!
மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்.
ஆ இப்ப கூட நீங்க பாருங்களேன், YouTubeல எத்தனையோ இப்போ இன்டர்வியூ எடுத்திருக்காங்க.
ம்
அந்த YouTubeல பாருங்க, நாடு வந்து கெட்டு போது.
ம்
ஆ இதெல்லாம் இந்த மாரிலாம் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம், நானும் நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தேன்.
அந்த மாரிலாம் பண் ஆ.
அது ஏன் அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லையே, நான் பார்த்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக தெரில எனக்கு.
ம். ம்.
ஒருவேளை இது வந்து ஒரு மனநோய் மாதிரி ஆயிடுச்சா? யாராவது ஏதாவது ஒர்க் பண்ணாங்கன்னா கீழே போயிட்டு அவங்கள வந்து இக்னோர்.
தெரியலையே! ம். அப்படி அப்படி பண்ணிடுறாங்க. போர்ட்ரேட் பண்றாங்க.
இன்னும் நானே அந்த மாதிரிலாம் பண்ணுவேன்.
<laughs> ஓ!
அது நான் அந்த குரூப்ல நானும் ஒருத்தன் தான், அதனால கேட்டேன்.
ஓ!